Hi, hello, வணக்கம். This is me Dr.Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி பலன்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் இன்னைக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் சூப்பராக 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்பொழுது 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சனி பயிற்சி எப்போ அப்படின்னா கம்மிங் மார்ச் 29 வந்துட்டு நைட்டு 9:35க்கு சாரி 45க்கு வந்துட்டு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். ஸோ இந்த சனி பயிற்சி கன்னி ராசிக்கு வந்துட்டு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டக சனியாக செயல்பட போகிறார். கண்டக சனி அப்படின்னா என்னன்னா கழுத்து அப்படின்றத அர்த்தம். கண்டக சனி அப்படின்றது கழுத்தை குறிக்கும். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒரு ஊர்லேயும் ஒய்ஃப் ஒரு ஊர்லேயும் பிரிஞ்சிருக்கிற ஒர்க் ரிலேட்டடாக வேறு ஏதாவது விஷயம்னால பிரிஞ்சிருக்க வேண்டிய காலமாகவும் இந்த கண்டக சனியில் ஏற்படும். அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்கள் வந்துட்டு இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு லவ் பிரேக்கப் வந்துட்டு ஹார்ட் பிரேக்லாம் வந்துட்டு அதிகமாக ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஏன்னா 7ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு நம்மளோட லைஃப் பார்ட்னரை குறிக்கக்கூடிய இடமா இருக்கும். அந்த இடத்துல சனி பகவான் வரும்போது லைஃப் பார்ட்னர் விஷயத்துல வந்துட்டு ஒரு கசப்பை ஏற்படுத்தக்கூடிய அனுபவமா இந்த சனி பயிற்சி இருக்கும். எந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறாரோ அந்த சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கசப்பு கண்டிப்பா ஏற்படுத்துவார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி 7ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்கும். ஸோ இது வரைக்கும் வந்துட்டு ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மன சஞ்சலம் இல்லாட்டி அதில் வந்துட்டு உங்களோட பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது கசப்பு ஏற்படுற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதே மாதிரி 7ஆம் இடம் அப்படின்றது இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வர கஸ்டமர்ஸை குறிக்கிறதும் 7ஆம் இடம், வாடிக்கையாளர்களை குறிக்கிறதும் 7ஆம் இடம். ஸோ வாடிக்கையாளர்களை வரத்து வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரியும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கண்டக சனியில் திருமணம் நடைபெறும். அதே மாதிரி திருமணத்தில் 7ஆம் இடம் அப்படின்றது சனி பகவான் இருக்கனால ஒரு சிறு கசப்பையும் ஏற்படுத்துவார். ஸோ அதில் கவனமாக இருங்க. நெக்ஸ்ட்டு கண்டகச்சனி அப்படின்றனால அவர் வந்துட்டு 1ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். ஸோ படிக்கும் மாணவர்கள் வந்துட்டு கொஞ்ச தூரம் ட்ராவல் பண்ணி உங்களோட படிப்பை படிக்கிற மாதிரி கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கிறது, இல்லை உங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போய் படிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த கண்டக சனியில் நீங்கள் அதிகமாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இருக்கிறத வச்சு அப்படியே உங்களோட பிஸ்னஸை ரன் பண்ணுறது மிகச்சிறப்பாக இந்த கண்டக சனியில் உங்களுக்கு இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்துட்டு இப்போ அரசியலில் வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு பதவி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எம்எல்ஏ, எம்பி சீட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அரசியலில் என்ட்ராகிறதுக்கான ஒரு அருமையான காலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இது கண்டிப்பாக இருக்கும். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசிக்கு என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு குச்சனூர் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த வெற்றியையும் அனுகூலத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். Thank you so much.